ஹாய், இன்னைக்கு காலையிலேருந்து 1000 ஃபோன் கால் Nestle news பார்த்தோம். சவுதி அரேபியாவில் Nestle நான்ப்ரோ கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, யூரோப்பில் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, சைனாவில் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளோ நாள் என் குழந்தைக்கு நான் கொடுத்துருக்கேன், என் குழந்தைக்கு எதுவும் பாதிக்குமா? செருலைட்னு ஒரு கெமிக்கல் இருக்குன்னு சொல்கிறாங்க, மூளையை பாதிக்குன்றாங்க, ஏன் கொடுக்க சொன்னீங்க? இந்த மாதிரி எக்கச்சக்க கேள்விகள் பெற்றோர் மனசில் கண்டிப்பாக இருக்கும். அஸ் அ பீடியாட்ரிஷனாக இந்த கேள்விக்கான பதில் தான் இந்த வீடியோன்னு நினைக்கிறேன். வணக்கம், நான் உங்கள் குழந்தைகள் மருத்துவர் doctor Andrew, making a parenting simple. ஐடியலாக நிறைய வீடியோவில் நான் சொன்ன மாதிரி குழந்தைக்கு பெஸ்ட்டு பால் தாய்ப்பால் தான். கொடுக்க முடியாத பட்சத்தில் 1 or 2 times நம்ம இந்த பால் பவுடர் நெஸ்லேவாக இருக்கட்டும் இல்லை வேறு எந்த பிராண்டாக இருக்கட்டும் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். நம்பர் 2, ஐடியலாக இந்த நியூஸ் எல்லாமே சவுதி அரேபியா, யூரோப், சைனா இந்த மாதிரி உள்ள கண்ட்ரியை தவிர இந்தியாவில் இன்னும் வரல. ஐடியலாக Nestle மாதிரி ஒரு கம்பெனி 3 மாதத்துக்கு ஒரு தடவை, 4 மாதத்துக்கு ஒரு தடவை அவங்க குவாலிட்டி செக் பண்ணும்போது அந்த பர்டிகுலர் பேட்ச் குவாலிட்டியை மீட் பண்ணுதான்னு அவங்களே செக் பண்ணுவாங்க. அந்த டைம் செக் பண்ணும்போது தான் செருலைன்னு ஒரு கெமிக்கல் அதுவும் டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பர்டிகுலர் பேட்ச் ஆஃப் பால் பவுடர் எந்தெந்த கண்ட்ரிக்கு சப்ளை பண்ணியிருக்காங்களோ அதை அவங்க ரிவோக் பண்ணிட்டாங்க. அதாவது வாங்கி மறுபடியும் டெஸ்ட் பண்ணி எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னா நாங்கள் திரும்ப கையில் கொடுத்துட்றோம்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் ஏன் இந்த பிரச்சனை இல்லை அப்படின்னா, இந்தியாவில் தயாரிக்கிற பால் பவுடர் இந்தியன் இன்க்ரீடியன்ட்ஸ், அதாவது இந்தியாவில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸை எடுத்து தான் தயாரிக்கிறாங்க. தயாரித்து FSSAI approval முடித்ததுக்கப்புறம் தான் வெளியே விற்கிறாங்க. நம்ம இந்தியாவை பற்றி நம்மளுக்கு நல்லாவே தெரியும், FSSAI approval வாங்கணும்னா எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு. அதை மீறி மல்டிபிள் செக்ஸ் மீறி தான் நம்ம கடைகளுக்கு வருது, நம்ம குழந்தைகளுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இந்தியாவை பொறுத்தளவு இது ஒரு பயமே கிடையாது. ஏன்னா இந்தியன் செக்யூரிட்டி நல்லாவே செக் பண்ணி தான் வெளியே விற்கிறாங்க.
அப்பாடா.
இந்தியாவில் அந்த பேட்ச் ப்ராப்ளம் எதுவும் இல்லைன்னு Nestle அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்தியன் பேரண்ட்ஸ் நீங்கள் எதுவும் கவலையே பட தேவையில்லை. இதை நான் நெஸ்லேக்கு மட்டும் பிராண்ட் அம்பாசடராக சொல்கிறேன்னு நினைக்க வேணாம், எல்லா பிராண்டுக்குமே இதான். இந்தியாவில் தயாரிக்கிறப்படுற எந்த பால் பவுடராக இருந்தாலும் சரி FSSAI approved தான் வரும். Nestle இன்னும் அஃபீஷியலாக இந்தியாவுக்கு ப்ராப்ளம்னு அனௌன்ஸ் பண்ணலை, பண்ணவும் வாய்ப்புகள் ரொம்ப கம்மி, ஏன்னா FSSAI approved. மூணாவது, இந்த மாதிரி டென்ஷனாக இருக்கும்போது உங்களோட நார்மல் பால் செக்ரீஷனுமே கம்மியாகும். ஸோ குழந்தைங்களுக்கு ஓவராக ஸ்ட்ரெஸ் பண்ணிக்க வேண்டாம். இந்த மாதிரி செருலைன்ற கெமிக்கல் இருந்திருந்தால் குழந்தைங்க கண்டினியூஸாக வாமிட் பண்ணியிருப்பாங்க, குழந்தைங்களோட ஆக்டிவிட்டி கம்மியாக இருக்கும், குழந்தைங்களோட மூளை ரொம்ப டல்லாக இருக்கும். இந்த மாதிரி எந்த சிம்டம்ஸும் இல்லாத இருக்கப்போ நம்ம ஏன் கவலைப்படணும்? கண்டிப்பாக நல்லதே நினப்போம், நல்லதே நடக்கும். இந்தியாவுக்கு இந்த பாதிப்பு இருக்காது. அதனால் தைரியமாக உங்கள் குழந்தைக்கு நான் ப்ரோவோ ப்ரீ நானோ நான் ப்ரோ ஸ்டேஜ் 1 தாராளமாக கொடுக்கலாம். இந்த நியூஸ் காலையில் கேட்டு பயந்ததுலேருந்து எந்தெந்த பெற்றோர் ரொம்ப பயந்துருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இது யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.